மைலம்பட்டி ஊராட்சி மன்றதலைவர் திருமதி. K. சாரதாமணிகுமார் அவர்கள் அவரது ஊராட்சியில் ஐந்தாண்டு கால மக்கள் பணியையும் சாதனைகளையும் தெரிவித்தார். அவர்களுடைய மக்கள் பணிகளுக்கு உறுதுணையாக செயல்பட்ட அலுவலர்பட்ட ஊராட்சி அலுவலக பணியாளர்கள், எனக்கு வழிகாட்டியாக இருந்த முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் நண்பர்கள், தூய்மை பணியாளர்கள், வாட்டர் போர்டு அதிகாரிகள் மற்றும் குடிநீர் பணியாளர்கள், பிளம்பர்கள், ஊராட்சிக்கு உதவிய மத்திய மாநில அரசு அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட அதிகாரிகள், பாராளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட குழு தலைவர், ஒன்றிய பெருந்தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பொறியாளர்கள், மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர் மற்றும் அனைத்து அரசு ஊழியர்கள், சுகாதாரத்துறையினர், விவசாயத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் கிராம நிர்வாக அதிகாரிகள், ஊராட்சியில் பணியாற்றிய ஒப்பந்ததாரர்கள், மின்வாரிய அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், தபால் நிலைய ஊழியர்கள், நியாய விலை கடை பணியாளர்கள், அனைத்து மகளிர் சுய உதவிக் குழுவினர், இ-சேவை மையத்தினர், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், தொழில்துறையினர், அனைத்து குடியிருப்போர் நல சங்கத்தினர், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு தொழிலாளர்கள், அனைத்து கட்சி தோழர்கள், ஊராட்சிக்கு ஸ்பான்சர் வழங்கிய நல்லுள்ளங்கள் மற்றும் அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வைத்து இதனால் வரை எனக்கு அன்பாகவும் அரணாகவும் இருந்து வரும் ஊராட்சி பொதுமக்கள் அனைவருக்கும் தன் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.